அனைவருக்கும் வணக்கம். இது Kathinasri Oorkalan சேனல். பேசுகிறேன்னா உங்கள் கீதாஸ்ரீ ஊர்காலன். ஒரு அழகான அப்பா அம்மாவுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தாங்க. அவங்க அந்த குழந்தைய ரொம்ப அன்பாகவும் பாசத்தையும் காட்டி வளர்த்தாங்க. அந்த குழந்தைக்கு எதெல்லாம் தேவைப்படுதோ அதை அவங்க வந்து கொடுத்தாங்க. அந்த குழந்த ஆசைப்படுறது எல்லாமே அந்த குழந்தைக்காண்டி செஞ்சாங்க. அவங்க வாழ்கிற வாழ்க்கையே அந்த குழந்தைக்காகத்தான் அப்படின்னு அவங்க வந்து நினச்சாங்க. அந்த குழந்தைய நல்லா பார்த்ததுனால அவங்களுக்கு என்ன கிடச்சதுன்னு பார்க்கலாம். அந்த குழந்தைக்கு பிடிச்ச திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாங்க. நாம் பெற்ற பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கிட்டா நம்ம பெற்ற பிள்ளைங்க நம்ம நல்லா வந்து பார்த்துக்கிருவாங்க. அவங்களுக்கு ஒரு அழகான குழந்தை வந்து பிறந்தது. அந்த அப்பா அம்மாவுக்கு முடியாமல் போயிடுச்சு. அவங்க அப்பா முடியாதப்ப அவங்க பெற்ற பொண்ணு தான் அவங்கள வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. அதனால தான் மக்களே, நம்ம வந்து எப்படி நம்ம குழந்தைகளை பார்த்துக்கிறோமோ அது மாதிரி தான் அவங்க நம் நம்மளையும் நல்லபடியாக பார்த்துக்கிருவாங்க. அவங்களோட பேர குழந்தைய அவங்க நல்லா பாசத்தோடு வளர்த்தாங்க. முடியாத காலத்தில் தான் பெற்ற பிள்ளை தான் தன்னை வந்து பார்த்துக்கிருச்சுன்னு ரொம்ப பெருமைப்பட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. நம்ம வந்து நம்ம குழந்தைகளுக்கு எதை செய்கிறோமோ கடைசியில் அவங்க தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து எல்லாமே செய்கிறாங்க. நம்ம நல்லபடியாக நம்ம பிள்ளைகளை வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம பிள்ளைங்க நம்மளை வந்து பார்த்துக்கிருவாங்க. நன்றி.